கதை சொல்றதுக்கு முன்னால ஒரு தகவலையும் சொல்லிடுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அப்ப சட்டம் ஒரு இருட்டறை இந்த படம் சூப்பரா ஓடிட்டு இருக்கு. Director S A Chandrasekhar. அவரை போய் நான் பார்க்க போறேன். அந்த சமயத்துல நான் வந்து ஃப்ரீலான்சரா சினிமா பத்திரிகைகளுக்கு நிருபரா வேலை செஞ்சிட்டு இருந்தேன். அவரை போய் இன்டர்வியூ பண்ண போகும்போது அவருடைய வீடு பழைய ராம் தியேட்டர் பக்கத்துல வஉசி தெருவில் லாஸ்ட்ல இருந்தது. அவரை போய் இன்டர்வியூ பண்ண. அப்ப என் கையில் இர்வின் பேலன்ஸ் இன்னும் ஒருத்தர் எழுதின நாவல் the man அந்த புஸ்தகம் கையில் இருந்தது. அப்ப ஆங்கில புஸ்தகம் நிறைய படிப்பேன். அவர்கிட்ட இன்டர்வியூலாம் பண்ணி முடிச்சிட்ட பிறகு, இவ புக்கு நிறைய படிப்பீங்களா அப்படின்னு கேட்டாரு. ஆமா சார். இந்த புஸ்தகம் என்ன படிச்சிட்டீங்களா? ஒரு அரைவாசி படிச்சிருக்கேன் சார், ஐநூறு பக்கம் அது. என்ன கதைன்னு கேட்டாரு. ஒரு நீக்ரோ ஆளு, அமெரிக்கன் நீக்ரோ ஆளு பிரசிடெண்டா வராரு, அதனால வந்தா என்னென்ன பிரச்சனைகள் அதை பத்தி சார் கதை என்ன. அப்படியா அப்படின்னாரு. அப்ப நான் சொன்னேன், சார் எனக்கு கதையை சொல்றதுலலாம் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு, டிஸ்கஷன் நீங்க வச்சீங்கன்னா என்னை கூப்பிடுங்க சார், நான் வந்து சொல்றேன் அப்படின்னு. அவரு என்னோட புஸ்தகம் படிக்கிறது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்புறம் என்னை பத்தி விசாரிச்சாரு. என்னை பத்தி சில தகவல்லாம் சொன்னேன். சரி அப்போ வாங்க, நாளைக்கு நீங்க லேக் ஏரியா நுங்கம்பாக்கம், அங்க பி எஸ் வீரப்பா வீடு, அவர் படம் தான் நான் பண்ற பண்ண போறேன், நீங்க அங்க வந்துருங்கன்னு சொல்லி அட்ரஸ் கொடுத்து வர சொல்லிட்டாரு. அடுத்த நாள் அங்க போனேன். போய் உட்காந்து போய் சொல்லிட்டாரு, நீங்க ஒரு அப்ரண்டிஸ், நான் படம் எதுவும் கொடுக்க மாட்டேன், ஒரு ரெண்டு மூணு படம் நீங்க வேலை செஞ்ச முடிச்ச பிறகு நான் அப்புறமா தான் பணம் தருவேன் அப்படின்னு கரெக்டா சொல்லிட்டாரு. ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கதையை சொன்னார். அது வந்து நெஞ்சிலே துளிர் வந்தால் அந்த படம். அது வந்து விஜயகாந்த் நடிக்கிறாரு, கவுண்டமணி, மனோரமா, பீலி சிவம் இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க. ஃபுல்லாக கதையை சொன்னாருன்னா லைன் தான் சொன்னார், சீனெல்லாம் சொல்லலை, ஒரு ஸ்கெலட்டனா சொல்லிட்டாரு. நான் உடனடியாக அந்த படத்துக்கான எண்பது பர்சன்ட் ஃபுல் கதையும் நான் சொன்னேன். காமெடி, கேரக்டரைசேஷன், என்ன இது, இன்சிடென்ட், லவ் சீன் எல்லாம் சொன்னோன்னே மிரண்டுட்டாரு. மிரண்டுட்டு மனசுக்குள்ளே வச்சிருந்தாரு. அடுத்த நாள் ஒரு செக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு, இரநூறுவா. சினிமாவில் யாரும் என்ட்ராகி பணம் வாங்கினதே முடியாது அது அந்த காலத்துல. எனக்கு இரநூறுவா கொடுத்து மாசம் மாசம் உனக்கு இரநூறுவா தரேன், நீ என்னுடைய இரு அப்படின்னு சொன்னாரு. இப்ப நம்ம கதைக்குள்ள போகலாம்.
பார்த்தசாரதி அவன் வந்து தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் கார்டியாலஜி ஸ்பெஷலிஸ்ட், அதாவது இதய சம்பந்தமான இதில் ஸ்பெஷலிஸ்ட். அவன் வந்து வார்டுக்கு வரான். அது ஒரு பெண்கள் வார்டு. அங்கே வந்து பார்த்துக்கிட்டே வரும்போது எல்லாம் வந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு உள்ளவங்க. பார்த்துட்டு வரும்போது ஒருத்தவங்களை பார்த்து ஸ்டன் ஆயிட்டான். பக்கத்தில் வந்தான், உத்து பார்த்தான். டீச்சர் நீங்கள் எலிசா டீச்சர் தானே அப்படின்னா உடனே அந்த அம்மா படுத்திருந்தவங்க அவனை பார்த்துட்டு கொஞ்சம் நிமிர்ந்து உட்கார்ந்தாங்க. அவங்களுக்கு வயசு இப்போ வந்து ஒரு அறுபத்தஞ்சு. அவனை பார்த்துட்டு, நீ நான் வந்து உங்கள்கிட்ட படித்த டீச்சர், கும்பகோணம் முனிசிபாலிட்டி ஸ்கூலில் நான் படித்தேன் நைன்த்து ஸ்டாண்டர்டு, அப்போ தான் எனக்கு நீங்கள் கிளாஸ் எடுத்தீங்க, நீங்கள் சயின்ஸ் எல்லாம் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னான். அப்படியாப்பா, எனக்கு நினப்பில்லை, எவ்வளோ பேர் என்கிட்ட படிச்சிருக்காங்க, என்னை நினப்பில்லைப்பா, பரவாயில்ல டீச்சர், நான் உங்களை அடையாளம் கண்டுக்கிட்டேன்ல. அப்புறம் டீச்சர் உட்காருங்க, எப்படி இருக்கீங்க எல்லாம்னு விசாரிச்சுட்டு, அம்மா ஏன் இந்த ஜென்ரல் வார்டில் இருக்கீங்க, உங்களுக்கு ஏன் ஸ்பெஷல் வார்டு கிடைக்கலையா? இல்லைப்பா சொல்லியிருக்காங்க, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு இம்மிடியட்டாக நான் ஸ்பெஷல் வார்டு அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு டூ டேஸில் இவனுடைய தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி அவங்களுக்கு ஸ்பெஷல் வார்டு வாங்கி கொடுத்துட்டான். இப்போ அடிக்கடி டீச்சரை வந்து மீட் பண்ணுவான். அப்போ வந்து அவன் தான் கவனிச்சுக்கிட்டான், டீச்சர் கவலைப்படாதீங்க, இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளில் உங்களுக்கு சர்ஜரி பண்ணிடலாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் டீச்சர், என்ன, நான் வெற்றிகரமாக சர்ஜரி பண்ணி முடிச்சிடுறேன், ஆனால் அதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, எனக்கு கிட்டத்தட்ட பல வருஷமா இந்த ரகசியம் எனக்கு புலப்படவே இல்லை. அந்த ரகசியத்தை நீங்கள் சொன்னாதான் நான் உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுவேன், இல்லைன்னா ஆப்ரேஷன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். என்னப்பா சொல்ற, நீங்க டீச்சரா இருக்க காலத்துல செருப்பே போடுறது இல்லை. அது மட்டும் இல்லை, எல்லாருமே கேட்டாங்க, எல்லாருக்கும் தெரியல. நாங்க ஸ்டூடெண்ட்டுங்க எல்லாரும் எங்களுக்குள்ள ஏன் டீச்சர் செருப்பே போட மாட்டேங்கிறாங்க? அப்புறம் உங்களோட பணியாற்றின மற்ற ஆசிரியர்கள் கூட இந்த கதை தெரிய மாட்டேங்குது, ஏன் வந்து நீங்க செருப்பு போடாததுக்கு காரணம் ஏதாவது இருக்கணும், அதை சொன்னீங்கன்னா தான் நான் சர்ஜரி பண்ணுவேன், இல்லை நான் சர்ஜரி பண்ண மாட்டேன் அப்படின்னு சிரிச்சபடியே சொன்னான். ஏப்பா நீ என்ன என்ன பிளாக்மெயில் பண்றியா? இல்லை டீச்சர், நீங்க சொல்லிதான் தீரணும் அப்படின்னு கேட்டான். சரிப்பா சரி, என்னப்பா இந்த ரகசியம் சொல்றது பற்றி தப்பு இல்லை, அது வந்து எங்க எனக்கு என் வீட்டுக்காரு மற்றவங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. கும்பகோணத்துல நான் வந்து பிஏ படித்தேன், பிஇடி முடிச்சிட்டேன். முடித்த போது என்ன ஒருத்தர் எப்ப பார்த்தாலும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தார். எங்க போனாலும் வந்துருவாரு. நான் கிறிஸ்டின்னு, சர்ச்சுக்கு போவேன், அவரு அங்க வந்துருவாரு. அப்புறம் தெரிஞ்சது அவரும் வந்து கிறிஸ்டின்னு. அப்புறம் நான் போற இடத்துக்கெல்லாம் அவர் வருவாரு. எனக்கு பெரிய இரிட்டேட்டா இருந்தது. நான் கொஞ்சம் அழகா இருப்பேன். டீச்சர் எங்களுக்கு தெரியும், நாங்களெல்லாம் சொல்ல போனா உங்களெல்லாம் நாங்க வந்து சைட் அடிச்சோம் டீச்சர், உங்களை பார்ப்போம், நீங்க வந்துட்டாவே எங்களுக்கு ஒரு குஷி டீச்சர் அப்படின்னு பார்த்து சரி சொல்லலாம். சரி விடு. அந்த காலகட்டத்துல இவர் வந்தது எனக்கு ரொம்ப இரிட்டேட்டா இருக்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாசமா என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராரு. நான் வந்து எல்லாம் முடிச்சுட்டு வேலைக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அந்த நேரத்துல பின்னாலேருந்து வந்தவர் முன்னால போயிட்டு திரும்ப என்கிட்ட வந்து ஏதோ சொல்ல போகும்போது நான் அவசரப்பட்டு டக்குன்னு செருப்பை எடுத்து அடிச்சிட்டேன். எல்லாரும் பார்த்தாங்க, எல்லாரும் இது பண்ணாங்க. அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லி ஆகணும். ஏன்னா எனக்கு செருப்புன்னா ரொம்ப பிடிக்கும். விதவிதமான செருப்புகள் நிறைய வாங்கி அதிகமா வாங்குறது செருப்பு தான். அதே நேரத்துல நான் செருப்பு கடையில தான் இருந்துகிட்டு இருக்கேன். அந்த நேரத்துல நேரா வந்து என்கிட்ட வந்து நின்னோடனே எனக்கு செருப்பு வாங்கின அந்த செருப்பை டக்குன்னு வாங்கி எடுத்து அவர் அடிச்சிட்டார். எல்லாரும் பார்த்து எனக்கு எனக்கு ஒரு முட்டாள்தனம் பண்ணிட்டேன்னு நான் ஃபீல் பண்ணேன். அவரு கிட்டக்கிட்டன்னு போயிட்டாரு. போனவர் வீட்டுக்கு போய் விஷத்தை குடிச்சிட்டாரு. விஷத்தை குடிச்சிட்டு இது தெரிஞ்ச உடனே அவரை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்தாங்க. சேர்த்தோடனே இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சுது. நானும் ஓடி போனேன். அங்க போனாக்கா அவரோட பேரு வில்சன். அவங்க அம்மா அப்பா இருந்தாங்க. என்னதான் அவன் வந்து ரவுண்ட் பண்றான், அவன் வந்து ஃபாலோ பண்றாங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. என்னை பார்த்து அவங்க வந்து ஒரு வார்த்தை ஒண்ணுமே பேசல, அவங்க தலை தான் குனிஞ்சுக்கிட்டாங்க. நான் வந்து நேரா அவர் இருந்த அறைக்கு நேரா போனேன். ஓரளவு அவர் ரிக்கவர் ஆயிட்டாரு. அவர் வந்து என்னை பார்த்து அப்படியே இருக்கும்போது என்ன அறியாம டக்குன்னு அவர் கையை பிடிச்சி என்ன நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு டக்குன்னு கேட்டுட்டேன். கேட்டோடனே அவரு என் கையை டக்குன்னு பிடிச்சி மார்போட அணைச்சிக்கிட்டு, அப்படியே கண்ணீர் பொல பொலன்னு விழுந்து அடுத்த நிமிஷம் கத்த ஆரம்பிச்சுட்டாரு. அம்மா எலிசா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றா சொல்றான்னு கத்துறா கத்த ஆரம்பிச்சாரு. உடனே வெளியில இருந்த அவங்க அம்மா அப்பாலாம் ஓடி வந்துட்டாங்க. இதை பார்த்தாங்க. பார்த்த பிறகு அவங்களுக்கு ஒன்றும் சொல்லல. அப்புறமா மாத்திலே எனக்கு அவருக்கும் கல்யாணம் ஆயிட்டு, கல்யாணம் ஆன பிறகு இப்படிப்பட்ட மனுஷனை நம்ம அரைஞ்சிட்டோமே, செருப்பால் அடிச்சிட்டோமே, அந்த ஃபீலிங் எனக்கு ரொம்ப இருந்தது. அப்ப முதராத்திரியில கேட்டேன், எப்போதும் ஃபாலோ பண்ணி வருவீங்களே, என்னை பின்பக்கமா வந்து நேரா போயிட்டு செருப்பு கடையில ஏன் என்னை நோக்கி வந்தீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு, நீ ஜாக்கெட் போட்டிருந்த, அது பின்பக்கமா ஊக்கு இருந்த ஜாக்கெட்டு, எல்லா ஜாக்கெட்டில் உள்ள பின்னெல்லாம் உடஞ்சி நீ போட்டிருந்த பிரா மட்டும் அந்த நாடா தெரிஞ்சது, அதுக்காக உன் முந்தானையை சரி பண்ணிக்க அப்படின்னு சொல்ல தான் நான் வந்தேன், நீ அர்ஜென்ட் பட்டி அடிச்சிட்ட அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வந்து வாழ்க்கையிலே நான் பண்ண மிகப்பெரிய தவறு அதுதான் நினைச்சேன். அது வெறுத்துட்டேன். அவருக்கு வந்து எவ்வளோ சம்மாதம் பண்ணாரு என் ஹஸ்பண்ட் வில்சன், எவ்வளோ எடுத்து சொன்னாரு. நான் முடியவே முடியாதுன்னு சொல்லி செருப்பே போடாம இப்போ வரைக்கும் இன்ன வரைக்கும் நான் செருப்பு போடுறதே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தசாரதி ரொம்ப ஃபீல் பண்ணோம். பரவாயில்ல டீச்சர், உங்க லவ் அதை நீங்க சரி பண்ணணுங்கிறதுக்காக உங்களுக்கு நீங்க தண்டனை கொடுத்துட்டீங்க, உண்மையிலேயே எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு, கவலைப்படாத டீச்சர், நான் அந்த சர்ஜரியை நான் வெற்றிகரமா நான் நடத்திடுவேன். இந்த ரகசியம் தெரிஞ்ச பிறகு உண்மையிலே இது ஒரு சினிமா கதை மாரியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனா ஒரு பதினஞ்சு நாள்ல அவங்களுக்கு சர்ஜரி நடந்தது. வெற்றிகரமான சர்ஜரி நடந்தது.